இருப்பதை யாரிடம் சென்று போய் முறையிடுவாள்? ஆறு அறிவுடன் ஆறடி உயரத்துடன் இருக்கக்கூடிய இந்த உயிரினத்தை நாம் மனிதன் என்று கூறுகிறோம் என்றால் எதற்காக? அவன் பகுத்து ஆராய்ந்து வாழ்க்கையை முறைப்படுத்தி நெறிப்படுத்தி வாழக்கூடியவன் என்பதால் தான். நல்லது எது கெட்டது என்று பகுத்து அறிந்து நல்லவற்றை மட்டும் வாழ்க்கையில் செயல்படுத்தக்கூடியவன் என்பதால் தான் அவனை மனிதன் என்று நாம் கூறுகிறோம். ஆனால் இந்த வெறி பிடித்த மிருகம் இன்று ஒரு பச்சிளம் குழந்தையை, 5 வயது சிறுமியை சின்னாபின்னமாக்கி மருத்துவமனையிலே படுக்க வைத்திருக்கிறது. இதற்கெல்லாம் யார் பொறுப்பு? யார் இதற்காக காரணம் ஏற்றுக்கொள்வார்கள்? இந்த குழந்தையின் மனநிலை எதிர்காலத்தில் எப்படி இருக்கும் நாம நினைச்சு பார்க்கும்போது நம்மளுடைய நெஞ்சம் பதறுகிறது. ஏனென்றால் இந்த இந்தியாவிலே வாழக்கூடிய எந்த ஆண்களை பார்த்தாலும், எவ்வளவு நல்லவர்களாக இருந்தாலும், கண்ணியவான்களை பார்த்தாலும் அந்த குழந்தை குற்றவாளியாக பார்க்கும் நோக்கம், குற்றவாளியாக பார்க்கக்கூடிய அந்த மனநிலையிலே தான் அது எதிர்காலத்தை மேற்கொள்ளும். இப்படிப்பட்ட குழந்தைகள் எதிர்காலத்தில் உருவாகினார்கள் என்றால் எதிர்கால இந்தியா யாருடைய கையில இருக்குது? எதிர்கால இந்தியா குழந்தைகளின் கையில இருக்கு. அந்த குழந்தைகளை இப்படி நாம் சின்னாபின்னமாகி சீரழிப்பதை பார்த்தோம் என்றால் எதிர்கால இந்தியாவின் நிலைமை என்ன? மனித உருவில் உள்ள அந்த குழந்தை, அந்த மிருகம் அந்த குழந்தையை பால் செய்த போது அந்த பச்சிளம் குழந்தை எப்படியெல்லாம் விம்மி விம்மி அழுதிருக்கும் என்று நினைக்கையே என் மனம் கனக்கிறது சகோதரிகளே. இதற்கான தீர்வுதான் என்ன? இதற்கான பொறுப்பை யார் ஏற்றுக்கொள்வார்கள்? இதற்கான பொறுப்பு காவல்துறையும் அரசாங்கமும் ஒவ்வொரு குடும்பமும் சமுதாயம் தான் ஏற்றுக்கொள்ள வேண்டும். காவல்துறை பெண்களுக்கும் குழந்தைகளுக்கும் கொடுக்க வேண்டிய பாதுகாப்பினை உறுதியாக அவர்கள் நியாயமான முறையிலே கொடுக்க வேண்டும். ஆனால் இன்னைக்கு பாரபட்சம் தான் காவல்துறையிடம் காட்டப்படுகிறது. இந்த 5 வயது சிறுமியை காணாமல் போய் அவங்க பெற்றோர்கள் கம்ப்ளைண்ட் செஞ்சப்ப அந்த போலீஸ் துறை, அந்த காவல்துறையினர் முனைப்போடு செயல்பட்டு தேடி இருந்தாங்கன்னு சொன்னா ஏதோ ஓரளவுக்கு அவளை காப்பாத்திருக்கலாம். 2 நாள் கழிச்சு அழுக சத்தம் கேட்டு பூட்டி இருந்த வீட்டை உடைச்சிதான் அந்த பெண்ணை காப்பாத்துறாங்கன்னாக்கா, அந்த குழந்தையை காப்பாத்துறாங்கன்னாங்க. அந்த காவல்துறையினுடைய மெத்தனை போக்கை நேஷனல் உமன்ஸ் ஃப்ரண்ட் வன்மையாக கண்டிக்கிறது. இப்படித்தான் எல்லா கேஸ்களிலும் எல்லா புகார்களிலும் பெண்களுக்கு எதிராக நடக்கக்கூடிய எல்லா விஷயங்களிலுமே காவல்துறை மெத்தனை போக்காக இருக்கிறது. பெண்களுக்கும் குழந்தைகளுக்கும் பாதுகாப்பு அளிக்க வேண்டியது இந்த நாட்டின் காவல்துறையின் கட்டாய கடமை என்பதை காவல்துறை மனதில் வைத்துக் கொள்ள வேண்டும். மேலும் சமுதாயத்தில் பெண்களும் குழந்தைகளும் கண்ணியத்தோடும் சக மனுஷியாகவும் பார்க்கக்கூடிய நோக்கம் ஒவ்வொரு மனிதனுக்கும் வர வேண்டும். குடும்பத்தில் உள்ள பெற்றோர்களும் உறவினர்களும் அந்த குழந்தையையும் பெண்களையும் பாதுகாப்பது மட்டுமல்லாமல் அந்த குழந்தைகளுக்கும் பெண்களுக்கும் தேவையான எல்லா விழிப்புணர்வையும் கொடுத்து எங்கெல்லாம் இது மாதிரியான பிரச்சனைகள் இருக்குதோ, ஏன்னு சொன்னாக்கா டாக்டர்கள் சொல்லும் பொழுது சொல்லி காட்டுறாங்க, குழந்தைகள் அபியூஸ்மெண்ட்ல குற்றவாளிகள் யார் அப்படின்னு பார்க்கும்போது அதிர்ச்சிகரமான ஒரு விஷயம் தான் இருக்கு. என்னன்னு சொன்னாக்கா அவன் படிச்சவன் படிக்காதவன்கிற பாகுபாடு கிடையாது. அவன் கிராமத்துல இருப்பவன் நகரத்துல இருப்பவன்கிற வேறுபாடும் கிடையாது. அவன் சிறுவன், இளைஞன், முதியவன் என்ற வித்தியாசமும் கிடையாது. அவன் உறவினன், அக்கம் பக்கத்து வீட்டுக்காரன், கல்லூரி, பள்ளி ஆசிரியர் யாராக இருந்தாலும் இப்படிப்பட்ட கயவர்கள், இப்படிப்பட்ட மனநோய் பிடித்த மிருகங்கள் அவர்களுக்குள்ளே ஒளிந்திருக்கிறார்கள் என்று குறிப்பிடுகிறார்கள். அப்ப அப்படிப்பட்ட மிருகங்களையும் கயவர்களையும் பச்சிள குழந்தைகளை பால் செய்யும் காட்டு மிராண்டிகளையும் இந்த நாட்டில் கருணையை காட்டாமல் மனித இனத்திலேயே சேர்க்காமல்
கடுமையாக்கு, கடுமையாக்கு,
கடுமையாக்கு, கடுமையாக்கு.
பெண்களை கற்பழிக்கும் கயவர்களுக்கு
பெண்களை கற்பழிக்கும் கயவர்களுக்கு
எதிரான சட்டத்தை கடுமையாக்கு.
எதிரான சட்டத்தை கடுமையாக்கு.
தலைகுனிவு, தலைகுனிவு,
தலைகுனிவு, தலைகுனிவு.
இந்திய அரசாங்கத்துக்கே தலைகுனிவு. பொறுப்பில்லையா, பொறுப்பில்லையா?
பொறுப்பில்லையா, பொறுப்பில்லையா?
இந்திய பெண்களின் கற்பை பாதுகாக்க
இந்திய பெண்களின் கற்பை பாதுகாக்க
அரசாங்கத்திற்கு பொறுப்பில்லையா?
அரசாங்கத்திற்கு பொறுப்பில்லையா?
ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம்.
ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம்.
நேஷனல் விமன்ஸ் ஃப்ரண்டின் ஆர்ப்பாட்டம்.
நேஷனல் விமன்ஸ் ஃப்ரண்டின் ஆர்ப்பாட்டம்.
ஜிந்தாபாத், ஜிந்தாபாத்.
ஜிந்தாபாத், ஜிந்தாபாத்.
நேஷனல் விமன்ஸ் ஃப்ரண்ட் ஜிந்தாபாத்.
நேஷனல் விமன்ஸ் ஃப்ரண்ட் ஜிந்தாபாத்.
காத்திடு, காத்திடு,
காத்திடு, காத்திடு.
பெண்களின் கண்ணியத்தை காத்திடு.
பெண்களின் கண்ணியத்தை காத்திடு.
பாதுகாப்பில்லையா, பாதுகாப்பில்லையா?
பாதுகாப்பில்லையா, பாதுகாப்பில்லையா?
பெண்களுக்கு பாதுகாப்பில்லையா?
பெண்களுக்கு பாதுகாப்பில்லையா?
அழிவை நோக்கி எங்களிடம்
அழிவை நோக்கி எங்களிடம்
எங்கே போனது மனிதாபிமானம்?
எங்கே போனது மனிதாபிமானம்?
அவமானம் இது அவமானம்.
அவமானம் இது அவமானம்.
தொடர்ந்து வரும் பாலியல் வன்கொடுமையினால்
தொடர்ந்து வரும் பாலியல் வன்கொடுமையினால்
இந்திய நாட்டிற்கே அவமானம்.
இந்திய நாட்டிற்கே அவமானம்.
சரி செய்திடு, சரி செய்திடு.
சரி செய்திடு, சரி செய்திடு.
சட்ட ஒழுங்கை சரி செய்திடு.
சட்ட ஒழுங்கை சரி செய்திடு.
ஜிந்தாபாத், ஜிந்தாபாத்.
ஜிந்தாபாத், ஜிந்தாபாத்.
நேஷனல் விமன்ஸ் ஃப்ரண்ட் ஜிந்தாபாத்.
நேஷனல் விமன்ஸ் ஃப்ரண்ட் ஜிந்தாபாத்.
பெண்ணின் பாலியல் பலாத்காரம் ஏப்ரல் 15 நடந்த 5 வயது சிறுமியின் கற்பழிப்பு கொடூரத்தை நேஷனல் விமன்ஸ் ஃப்ரண்ட் மிக மிக வன்மையாக கண்டிக்கிறது. அதிகமாகிக் கொண்டே போகின்றன. இதை இந்திய அரசு கருத்தில் கொண்டு செயல்பட வேண்டும். குற்றவாளிகளை கடுமையான தண்டனைகள் மூலம் இந்திய அரசு தண்டிக்க வேண்டும். பாலியல் வன்கொடுமைகளுக்கு எதிரான தண்டனைகளை அதிகமாக்கி குற்றவாளிகள் சமூகத்தில் மீண்டும் ஊடுருவாமல் மற்றும் உருவாகாமல் இருக்கவும் அரசு வழிவகை செய்திட வேண்டும். பாதிக்கப்பட்ட சிறுமியின் அனைத்து மருத்துவ செலவுகளையும் அரசாங்கம் ஏற்று அச்சிறுமியின் மறுவாழ்வில் அரசு கவனம் செலுத்திட வேண்டும். இந்திய நாட்டின் அனைத்து பகுதிகளிலும் பாலியல் குற்றங்கள், பெண்களுக்கு எதிரான வன்கொடுமைகள் அதிகமாவதை தடுக்க அதன் தூண்டுகோலான மது மற்றும் ஆபாசம், ஆபாச திரைப்படங்கள், விளம்பரங்கள், சுவரொட்டிகள் போன்றவற்றை அரசாங்கம் முற்றிலுமாக செய்திட வேண்டும். பெண்களின் கண்ணியமும் மேன்மையையும் பாதுகாத்திட அரசாங்கம் உறுதி பூண்டு சிறப்பு சட்டம் இயற்றி இது போன்ற கொடூரமான நிகழ்வுகள் நிகழாமல் இருக்க அரசாங்கம் வழிவகுத்திட வேண்டும். இது போன்ற பாலியல் வன்கொடுமைகள் நிகழும் போது துரிதமாக நடவடிக்கை எடுக்க தவறும் காவல்துறையின் மெத்தன போக்கை நேஷனல் விமன்ஸ் ஃப்ரண்ட் வன்மையாக கண்டிக்கிறது. பெண்கள் நாட்டின் கண்கள். ஒரு தேசத்தின் முன்னேற்றம் அந்நாட்டு பெண்கள் முன்னேற்றத்திலேயே அடங்கியுள்ளது என்பதை அரசு கருத்தில் கொண்டு பெண்களுக்கு எதிராக அடுக்கடுக்காக நடத்தப்படும் குற்றங்களையும் கொடூரங்களையும் உடனே தடுத்து நிறுத்துமாறு அவசர சட்டம் பிறப்பிக்கப்பட வேண்டும் என்று இந்திய அரசிடம் நேஷனல் விமன்ஸ் ஃப்ரண்ட் கேட்டுக்கொள்கிறது.
அடுத்ததாக உண்மையாக கண்டிக்கின்றோம்.
வெட்கக்கேடு, வெட்கக்கேடு.
வெட்கக்கேடு, வெட்கக்கேடு.
டெல்லியில் நடந்த கற்பழிப்பு
டெல்லியில் நடந்த கற்பழிப்பை
உலகிற்கே வெட்கக்கேடு.
உலகிற்கே வெட்கக்கேடு.
ஜிந்தாபாத், ஜிந்தாபாத்.
ஜிந்தாபாத், ஜிந்தாபாத்.
நேஷனல் விமன்ஸ் ஃப்ரண்ட் ஜிந்தாபாத்.
நேஷனல் உமன் ஃப்ரண்ட் ஜிந்தாபாத்.
அவள் வீடு திரும்பும் பொழுது அவளுடைய நகைக்கோ அவளுடைய கற்பிற்கோ எந்த ஒரு பாதிப்பு இல்லாமல் வீடு திரும்புகின்றாரோ அன்றைக்கு தான் இந்தியா சுதந்திரம் அடைந்தது என்றார் காந்தியடிகள். ஆனால் இன்றைக்கு நாங்கள் எங்கள் பெண்களிடம் சொல்கின்றோம், எப்பொழுது எங்களுடைய பிஞ்சு குழந்தை கற்பழிப்பு என்றாலே என்னன்னு தெரியாத அந்த குழந்தைகள் வீட்டை விட்டு வெளியே சென்று எங்கள் வீட்டிற்கு நல்ல முறையில் திரும்புகின்றது, அன்றைக்கு தான் இந்த இந்தியா சுதந்திரம் அடைந்தது என்று. விலங்குகளை சித்திரவதை செய்த கூட அதற்காக மனிதாபிமானத்தோடு போராடுறதுக்கு எத்தனை நல்ல குணங்கள் இருக்கின்றது. அதை ஆமோதித்த அரசாங்கமும் விலங்கினத்தை சித்திரவதை செய்பவர்களுக்காக தன்னுடைய சட்டத்தையும் கடுமையாக்கி இருக்கின்றது. ஆனால் எங்களுடைய பெண்களுக்கு எதிராக தொடர்ந்து அரங்கேறிக் கொண்டிருக்கும் இந்த பாலியல் வன்கொடுமைக்காக தட்டி கேட்க எத்தனை பேர் இருக்கின்றனர்? அரசாங்கம் எங்கே போய்விட்டது? சட்டம் ஒழுங்கு எங்கே போய்விட்டது? இப்படிப்பட்ட அரசாங்கமே, இப்படிப்பட்ட விலங்கினங்களை விட கேவலமானவர்களை நீங்கள் எங்கள் கண் முன்னாடி கொண்டு வாருங்கள். அவர்களை நாங்கள் நடுரோட்டில் நிற்க வைத்து கல்லால் அடித்துக் கொள்கிறோம். அரசாங்கத்திற்கு நாங்கள் சொல்வதெல்லாம் என்னவென்றால், அரசாங்கம் ஒரு விஷயத்தை கண்டிப்பாக தடை செய்தே ஆக வேண்டும். அவர்கள் கண்டிப்பாக இந்த பாலியல் வன்கொடுமை ஏன் இப்படி சிறுமியர்களிடமிருந்து ஆரம்பிக்கிறது? பெரியவர்கள் இல்லை, பள்ளி மாணவர்கள் இல்லை, கல்லூரி மாணவர்கள் இல்லை, 5 வயசு 6 வயசு சிறுமிகளும் கூட அரங்கேற்றிக் கொண்டிருக்கின்றது. அது ஏன் என்று ஆராய்ந்து பார்க்க வேண்டும். இன்றைக்கு விளம்பரத்தை எடுத்துக்கொண்டாலும் சரி, படங்களை எடுத்துக்கொண்டாலும் சரி, பத்திரிகைகளை எடுத்துக்கொண்டாலும் சரி, ரோட்ல போஸ்டர்களை பார்த்தாலும் சரி, ஆபாசம் நிறைந்த படங்கள் தான் இருக்கின்றது தவிர வேறு ஒன்றும் இல்லை. குழந்தைகளுடன் கூட உட்கார்ந்து நம்ம வந்து டிவி பார்க்க முடியாத அளவுக்கு தான் இன்னைக்கு ஆபாசங்கள் நிறைந்து கொண்டிருக்கின்றது. ரோட்டில போகும்போது ஒரு பெண்ணாலே அந்த போஸ்டரை பார்க்க முடியல, அந்த அளவுக்கு ஆபாச சித்திரங்கள் வரை இருக்கின்றது. ஆக இதையெல்லாம் அரசாங்கம் தடுத்து நிறுத்த வேண்டும். இதையெல்லாம் அரசாங்கம் இந்த ஆபாச விளம்பரங்களும் ஆபாச பத்திரிகைகளையும் ஒழிக்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கின்றோம். ஆக அரசாங்கமே, இப்படிப்பட்ட கொடுமைக்காரர்களை, இப்படிப்பட்ட விலங்கினத்தவரை கேவலமான ஜென்மங்களை நீங்கள் சும்மா விட்டுறக்கூடாது. அவர்களுக்கு கொடுக்கக்கூடிய தண்டனை எல்லா காம கொடூரர்களுக்கும், பெண்களை போக பொருளாக பார்க்கும் காம கொடூரர்களுக்கும் ஒரு படிப்பினையாக அமைய வேண்டும் என்று கேட்டுக்கொள்கின்றோம். இது எல்லாருக்கும் ஒரு படிப்பினையாக அமைய வேண்டும் என்று நேஷனல் விமன்ஸ் ஃப்ரண்ட் சார்பாக கேட்டுக்கொள்கின்றோம்.
நேஷனல் விமன்ஸ் ஃப்ரண்ட் ஜிந்தாபாத். கலங்க வைக்காதே, கலங்க வைக்காதே. பெண் குழந்தைகளை பெற்ற பெற்றோர்களை கலங்க வைக்காதே. கடுமையாக்கு, கடுமையாக்கு. பெண்களை கற்பழிக்கும் கயவர்களுக்கு எதிரான சட்டத்தை கடுமையாக்கு. தலைகுனிவு, தலைகுனிவு. இந்திய அரசாங்கத்துக்கே தலைகுனிவு. பொறுப்பில்லையா, பொறுப்பில்லையா? இந்திய பெண்களின் கற்பை பாதுகாக்க அரசாங்கத்திற்கு பொறுப்பில்லையா? ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம். நேஷனல் விமன்ஸ் ஃப்ரண்டின் ஆர்ப்பாட்டம். காத்திடு, காத்திடு. பெண்களின் கண்ணியத்தை காத்திடு. பாதுகாப்பில்லையா, பாதுகாப்பில்லையா? பெண்களுக்கு பாதுகாப்பில்லையா? அழிவை நோக்கி எங்கள் இனம். எங்கே போனது மனிதாபிமானம்? அவமானம் இது அவமானம். தொடர்ந்து வரும் பாலியல் வன்கொடுமையினால் இந்திய நாட்டிற்கே அவமானம். சரி செய்திடு, சரி செய்திடு. சட்ட ஒழுங்கு.
கண்டன உரையாற்றுவார்கள்.
அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அலா ரசூலில் கரீம். அம்மா பாத். இன்று நேஷனல் உமன்ஸ் ஃப்ரண்ட் நடத்தி கொண்டிருக்கக்கூடிய இந்த ஆர்ப்பாட்டம் இந்தியாவில் வாழக்கூடிய ஒவ்வொரு குடிமகனும் வெட்கி தலை குனியக்கூடிய ஒரு காரியத்திற்காக நாம் இன்று இந்த ஆர்ப்பாட்டத்தை நடத்தி கொண்டிருக்கிறோம். டெல்லியிலே மருத்துவ மாணவி பாலியல் பலாத்காரத்திற்கு உட்படுத்தப்பட்டு மரணமடைந்த சோகம் நம்மை விட்டு மறைவதற்குள்ள தொடர்ந்து அடுத்தடுத்து பல சிறுமிகள் அதே டெல்லி மாநகரிலே இன்று கற்பழிக்கப்பட்டு பாலியல் பலாத்காரத்துக்கு உட்படுத்தப்பட்டுக் கொண்டிருக்கிறார்கள். முன்பெல்லாம் டெல்லி என்றதும் நம் நினைவில் வருவது மாபெரும் தலைநகரம், இந்திய திருநாட்டின் தலைநகரம், பல வரலாற்று சுவடுகளையும் கட்டிடக்கலைகளையும் கொண்ட மாபெரும் நகரம் என்பதுதான். ஆனால் இன்று டெல்லி என்றாலே நம் கண்முன்னே வந்து நிற்பது எல்லாம் கற்பழிப்புகளும் பலாத்காரங்களும் பெண்களுக்கான சீரழிவுகளும் தான் சகோதரிகளே. இப்படிப்பட்ட ஒரு தலைநகரத்திலே, வரலாற்று சிறப்புமிக்க ஒரு தலைநகரத்திலேயே இந்த நாட்டில் இப்படிப்பட்ட காரியங்கள் நடந்து கொண்டிருக்கிறது என்றால் நம் நாடு எதை நோக்கி பயணித்துக் கொண்டிருக்கிறது? பாலியல் பலாத்காரத்திற்கு உட்படுத்தப்பட்ட 5 வயது சிறுமியை பற்றிய அறிக்கை தாக்கல் செய்து மத்திய உள்துறை அமைச்சர் சுசில்குமார் சிண்டே அவர்கள் நாடாளுமன்றத்தில் அறிக்கை தாக்கல் செய்து பேசுகையில, இந்த பலாத்காரங்களும் கற்பழிப்புகளும் டெல்லியில் மட்டுமல்ல இந்தியா முழுவதும் தான் நடைபெறுகிறது என்று கூறியிருக்கிறார். மேலும் இந்த 5 வயது சிறுமி கற்பழிக்கப்பட்ட இந்த சம்பவத்தில் காவல்துறை மெத்தன போக்கை கையாண்டதாகவும் இந்த விஷயத்தை மூடி மறைக்க முயன்றதாகவும் அவர் குற்றம் சாட்டியிருக்கிறார். இப்படிப்பட்ட இந்த விஷயத்தில் விசாரணை வைத்து 2 காவல்துறையினரையும் இடைக்கால பணி நீக்கமும் செய்யப்பட்டது குறிப்பிடத்தக்கது. இப்படிப்பட்ட சம்பவங்கள் டெல்லியில் மட்டுமல்ல, சுசில்குமார் சிண்டே குறிப்பிட்டது போல நாடு முழுவதும் தான் நடந்து கொண்டிருக்கிறது. குறிப்பிட்ட சில சம்பவங்கள் மட்டும்தான் பதிவு செய்யப்பட்டுக் கொண்டிருக்கிறது. இதே மாதம் இதே மாதிரியான பாலியல் வன்புணர்வு தூத்துக்குடியிலும் திருப்பூரிலும் தமிழகத்திலே நடந்திருக்கிறது. தூத்துக்குடியிலே 8 வயது சிறுமி இதே மாதிரியான பாலியல் வன்புணர்வுக்கு உட்படுத்தப்பட்டிருக்கிறார். திருப்பூரிலே 9 வயது சிறுமியும் இதே மாதிரியான பாலியல் வன்புணர்வுக்கு உட்படுத்தப்பட்டுக் கொண்டிருக்கிறார். ஆக டெல்லியை பார்த்தோம்னு சொன்னாக்கா இந்த மாசம் தொடர்ச்சியான அடுக்கடுக்காக பல சிறுமிகள் இது மாதிரியான பலாத்காரங்களுக்கு உட்படுத்தப்பட்டு சீரழிக்கப்பட்ட சம்பவங்கள் இன்று நடந்து கொண்டிருக்குது. இந்த மாதம் 14ஆம் தேதி மேற்கு டெல்லியில சுல்தான்பூர்ல 10 வயசு சிறுமிய பாலியல் பலாத்காரத்துக்கு உட்படுத்தப்பட்டதாக ராஜேஷ் கவல் என்பவனை காவல்துறை கைது செய்திருக்கிறது. 17ஆம் தேதி கிழக்கு டெல்லியில 10ஆம் வகுப்பு படிக்கக்கூடிய மாணவிய 3 பேர் கடத்தி சென்று பாலியல் பலாத்காரத்திற்கு உட்படுத்தப்பட்ட வழக்குல ஒருத்தரை மட்டும் காவல்துறை கைது செய்திருக்காங்க. இதே ஏப்ரல் 17ஆம் தேதி கிழக்கு டெல்லியில ஜகத்பூர்ல 5 வயது குழந்தையை பிரமோத் என்பவன் ஆசிரியர், அந்த பள்ளி ஆசிரியரே பாலியல் பலாத்காரத்திற்கு உட்படுத்தப்பட்டதாக கைது செய்யப்பட்டிருக்கிறார். 18ஆம் தேதி மேற்கு டெல்லியில ஜப்கர் என்ற பகுதியில 2.5 வயசு சின்ன பச்சை பால் குடி மரவாத அந்த குழந்தையை பால் செய்திருக்கிறான் ஒரு அரக்கன். 25 வயது இளைஞன் கைது செய்யப்பட்டிருக்கிறான். அதே டெல்லியில கடந்த வாரம் சகோதரி குறிப்பிட்ட மாதிரியான ஒரு 6 வயது சிறுமியை பாத்ரூம்ல பார்த்தா மயங்கிய நிலையில செத்து கிடக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை மருத்துவ பரிசோதனையில் அந்த சிறுமியும் பலாத்காரத்திற்கு உட்படுத்தப்பட்டிருக்கிறார். இன்று நாம் கண்டனம் ஆர்ப்பாட்டம் நடத்தி கொண்டிருக்கக்கூடிய அந்த சிறுமியும் கிழக்கு டெல்லியிலே காந்தி நகரிலே 2 நாட்களாக ஆகியும் தேடி எங்கு தேடியும் கிடைக்கவில்லை. காணா போன சிறுமி பெற்றோர்கள் சென்று என்ன செய்யறாங்க, காவல்துறையிடம் புகார் மனு கொடுக்கறாங்க. 2 நாட்களாயும் கிடைக்கல. 2 நாட்களுக்கு பிறகு அந்த சிறுமியோட வீட்டை ஒட்டின பக்கத்து வீட்டுல இருந்து ஒரு சிறுமியினுடைய அழுகை சத்தம் கேட்குது, முனங்கல் சத்தம் கேட்டு பூட்டி இருந்த அந்த வீட்டை உடைச்சு பார்த்தா ரத்த வெள்ளத்துல அந்த சிறுமி அன்று மிதந்து கொண்டிருந்தார். அந்த சிறுமியை எடுத்து சென்று எய்ம்ஸ் மருத்துவமனையில அட்மிட் செஞ்சு பரிசோதனையில் அந்த சிறுமி பலாத்காரத்திற்கு உட்படுத்தப்பட்டது உறுதி செய்யப்பட்டு அவளுடைய மர்ம உறுப்பு பலத்த காயம் அடைந்ததும் உறுதி செய்யப்பட்டிருக்கிறது. அந்த டாக்டர் சொல்லுகையில இப்படி ஒரு கேச என்னுடைய வாழ்நாள்ல இதுவரைக்கும் பார்த்ததில்ல, ஒரு சிறுமிக்கு எதிராக இப்படி ஒரு வன்புணர்வை ஒரு கொடூரமான மிருகத்தை தவிர யாராலும் செஞ்சிருக்க முடியாதுங்கிறது சொல்லும் பொழுது நம்மளுடைய நிலைமையும் நம் பெண் குழந்தைகளை பெற்ற பெற்றோர்கள் எப்படி தைரியமாக இந்த நாட்டுல எப்படி வளர்க்க முடியும், எப்படி பள்ளிக்கூடங்களுக்கு அனுப்ப முடியும்னு நம்ம சிந்திச்சு பார்க்கும்போது மிகவும் அதிர்ச்சியாகவும் பயங்கரமான ஒரு நிகழ்வாகவும் தான் நமக்கு இது தோணுது. பெண்களுக்கு எதிராக நடக்கக்கூடிய பாலியல் பலாத்காரம் நாள் ஒன்றுக்கு 3 என்ற வீதத்திலே நடந்து கொண்டிருக்கிறது. 2013ஆம் ஆண்டு பார்த்தோம்னு சொன்னாக்கா ஜனவரியிலிருந்து, அதாவது இந்த வருடம் ஜனவரியிலிருந்து மார்ச் 31ஆம் தேதி வரைக்கும் 393 பாலியல் பலாத்காரம் காவல் நிலையங்களை பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. ஒரு மணி நேரத்தில் 10ற்கு 7 குழந்தைகள் அபியூஸ் செய்யப்பட்டுக் கொண்டிருக்கிறார்கள். கடந்த 10 வருடத்தில் மட்டும் 346 மடங்கு பாலியல் பலாத்கார வழக்குகள் பதிவு செய்வது காவல் நிலையத்திலே அதிகமாக இருக்கிறது. டெல்லியிலே டாக்டர் மாணவி கற்பழிக்கப்பட்டு மரணமடைந்த அந்த ஒரு மாதத்தில் மட்டும் 45 கற்பழிப்புகளும் 47,000 சொச்சம் குழந்தைகள் மீதான வன்முறையும் அந்த மாதத்தில் மட்டுமே நடந்திருக்கிறது. சகோதரிகளே, இந்த புள்ளி விவர கணக்கை பார்க்கும் பொழுது நமக்கெல்லாம் எப்படி இருக்கு? தாய்மார்களாகிய நமக்கு எவ்வளவு அதிர்ச்சிகரமான ஒரு புள்ளி விவர கணக்காக இந்த கணக்கெடுப்பு இருக்கு. இந்திய திருநாட்டு எதை எதை நோக்கியோ முன்னேறி கொண்டிருக்கிறது என்று நாம் பெருமைப்பட்டுக் கொண்டிருக்கையில் எதுல முன்னேற்றம் கண்டோமோ இல்லையோ, ஆனால் இந்த பாலியல் வன்கொடுமைகளையும் கற்பழிப்பு வழக்குகளிலும் மட்டும் அதன் எண்ணிக்கை கூடுவதிலும் நம் நாடு நிச்சயமாக முன்னேற்றத்தை இன்று கண்டுள்ளது. இப்படிப்பட்ட அதிர்ச்சியான இந்த தகவல்ல இன்னைக்கு நான் உங்கள்கிட்ட சொல்ற மாதிரி இன்னைக்கு நாடு முழுவதும் பரவிக்கிட்டு இருக்கு. ஆனா இந்த குற்றங்கள் எப்ப இருந்தா நம்ம நாட்டுல நடந்துகிட்டு தான் இருக்கு. இன்னைக்குதான் இந்த விழிப்புணர்வு மக்களிடையே வந்து ஒரு சில கேஸ்கள் மட்டும்தான், அதாவது 10க்கு 6 கேஸ்கள் மட்டும்தான் காவல்துறையில பதிவு செய்யப்படுகிறது. மிச்ச எல்லா கேசுகளுமே பெற்றோர்களாலும் உறவினர்களாலும் அவங்க குடும்ப மானம் கருதியும் குழந்தையின் எதிர்காலம் கருதியும் மூடி மறைக்கப்படக்கூடிய வழக்குகள் தான் அதிகமாக இருக்கிறது. வன்முறையின் போது பலாத்காரம் நடந்தது. இன்று பலாத்காரமே வன்முறையாகிவிட்டது. மத்தியிலே ஒரு பெண் சொல்படி ஆட்சி நடக்குது, மாநிலத்திலே ஒரு பெண்ணோட ஆட்சி நடக்குது. இவ்வளவு இருந்தும் இன்றைக்கு பெண்களுடைய அவல காட்சியை தான் நாம் இன்று பார்த்து கொண்டிருக்கிறோம். எல்லையிலே நடந்தது, கலவரத்தின் பேராலே நடந்தது, பேருந்தில நடந்தது. இன்று பார்த்தோம்னா பச்சிளம் குழந்தை 5 வயது சிறுமியையும் ஒரு வெறி பிடித்த நாய் என்று கொதறிவிட்டது. இதை நாம் யாரிடம் சென்று இந்த வலியை நாம் ஆற்றிக்கொள்வது? அந்த தாய் எப்படியெல்லாம் துடித்திருப்பாள் அந்த குழந்தையை பார்த்து. அவள் தத்தி தத்தி நடக்கையிலேயே கீழே விழுந்து கீறல் விழுந்ததற்கு துடிதுடித்து போயிருப்பாள். ஆனால் இன்று அந்த காமவனால் வேட்டையாடப்பட்டு அவளுடைய உடல்கள் முழுவதும் காயங்களை பார்த்த அந்த தாய் எப்படியெல்லாம் கதறி அழுதிருப்பாள். தனக்கு சொந்தமான வந்த அந்த குழந்தை சோகமாகி போனதை யாரிடம் சென்று சொல்லி அழுகுவாள். தனக்கு உறவாக நினைத்தவளை யாரிடம் சென்று போய் காப்பாற்றுவாள்.